ஆனால் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினால பயன்பட்ட விவசாயிகள் நீங்கள் தான் பண்ணி கொடுத்தீங்க, நல்லா இருக்குன்னு இன்னைக்கு விவசாயிகளை எடப்பாடியார் அவர்கள் சந்திச்சப்ப சொல்லியிருக்காங்க. ரேஷன் கடையில் பொருள் சரியாக வரல, நியூஸில் தான் கோதுமை வருது, போனோம்னா நேரில் கோதுமை வர மாட்டேங்குது. எடப்பாடி என்ன சொல்ல, நாளைக்கு ஒரு ராமசாமி குப்புசாமியோட முதலமைச்சராங்களா எடப்பாடியார் காலத்துக்கு அப்புறம்? பொய் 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 அதை மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காங்க. நீட் ரத்து நாங்கள் வந்து முதல் கையெழுத்து பண்ணிடுவோம், வெக்கமான சூடு சொரணை இருந்தால் அது இதுன்னு உதயநிதி பேசினாரு. இப்போ வெளியே வர மாட்டாரு. ஒரு மேடைக்கு எடப்பாடியாரை ஸ்டாலினை கொண்டு வாங்க, அரை மணி நேரம் போதும், தோல் உரிச்சு காமிக்கிறதுக்கு ஸ்டாலினுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு. ஸ்டாலினோட பேரனோ பேத்தியோ இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இடத்துல படிக்க வைப்பீங்களா? அப்படியோ போட்டும், ஓட்டை வாங்கிட்டு வந்துடணும். எவன் எப்படி நாசமா போனா எனக்கு என்ன? பிறப்பால் ஒருத்தருக்கு பதவி கிடைக்கக்கூடாதுன்னா அரசியல் சமூக நீதி, உழைப்பால் பதவி கிடைக்க வேணும், அதுதான் சமூக நீதி. இப்போ உதயநிதி ஸ்டாலின் இடத்துல எத்தனையோ பேர் திமுக உழைச்சவங்க இருக்கா, எதுக்கு நான் அவர் வந்து துணை முதல்வர் வந்து உட்காந்துருக்காரு? இதுதான் சமூக நீதியா? விவசாயத்தை பத்தி 4 கேள்வி ஸ்டாலின் கேட்கலாம், பேப்பர்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இப்போ திராவிட மாடல் முதல்வர் நம்பர் 1 முதல்வர்னு சொல்லிட்டு இருக்கிற அவரோட அப்பா கருணாநிதியே முடியாதுன்னு சொன்ன திட்டம். அந்த திட்டத்தை 60 ஆண்டுகால பிரச்சனையை இன்னைக்கு பண்ணி அந்த மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற அளவு பண்ணி கொடுத்தவர் எடப்பாடியார் தான். அவர் சும்மா அவங்கள மாதிரி இத்தனை பர்சன்ட் வாக்குறுதி நிறைவேற்றணும்னு பொய் சொல்லிட்டு நிறைவேற்றாம போகிற ஆள் கிடையாது. இப்போ வந்து 500 அடி 600 அடி போட்டு போரில் தண்ணி வராமல் இருந்தது 100 அடி 80 அடியிலே தண்ணி வருதுன்னு சொல்லி விவசாயிகள்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ பொதுவாக வந்து சொல்லுவாங்க, ஒரு பொருள் நல்லா இருக்குன்னா அந்த பொருளை வாங்குறவங்க அந்த பொருளுக்கு ஃபீட்பேக் கொடுக்கணுங்க, சும்மா பொருள் விற்கிறவங்க சொல்லக்கூடாதுன்னு. இப்போ இன்னைக்கு ஸ்டாலினும் அவங்க குடும்பமும் குடும்ப ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க, அவங்க தான் அவங்களோட ஆட்சி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினால பயன்பட்ட விவசாயிகள் நீங்கள் தான் பண்ணி கொடுத்தீங்க, நல்லா இருக்குன்னு இன்னைக்கு விவசாயிகளை எடப்பாடியார் அவர்கள் சந்திச்சப்ப சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னால் செய்யக்கூடியவர், அடுத்து வர திட்டத்தை செய்கிறேன்னு சொன்னார்னா 100% செஞ்சு கொடுப்பார்.
6711 வாய்க்கால்கள் வந்து நம்ம தூர்வாரி இருக்கோம். இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் எல்லாம் அந்த தூர்வாரப்படாமல் இருக்கு அந்த 4 வருஷம் 5 வருஷமா. இது
இல்லைங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு விவசாயி முதல்வராக இவர் இருந்தங்காட்டிக்கு மக்களோட பிரச்சனை என்னன்னு தெரியும். நீர்வளம் நிலவளம் இது எதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வருங்காலத்தில் நம்ம சந்ததியில் என்ன பண்ணுவோம்? குடிக்க தண்ணி இல்லை, நிலத்துல வந்து எதுவும் வளராது, என்ன பண்ணுவீங்க? சாப்பாட்டுக்கு எங்கே போவீங்க? இப்போ முதல்ல எப்பயுமே நீர்வளத்தையும் நிலவளத்தையும் காப்பாற்ற வேண்டியது எந்த முதல்வரோட கடமையும் கூட. இவர் விவசாய முதல்வராக இருந்தாலும் எடப்பாடியார் அதை கரெக்டாக பண்ணார். இவங்க இவ்வளோ சொல்கிறாங்க, இப்போ வந்து நம்பர் 1 முதல்வர் திராவிட முதல்வர்னு சொன்னாங்க. சரி, நீங்கள் பண்ணுன புதுசாக பண்ணுறோன்னு சொன்ன திட்டங்களை தான் பண்ணல. இப்போ இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் சொல்கிறது இத்தனை தூர்வாரலன்னு சொல்கிறீங்களே, சென்னை சைடு கூட மழை வந்தப்போ எடப்பாடியார் ஆட்சியில் இருந்ததை விட ஆல்மோஸ்ட் ஒரு 50% அளவு தான் மழையோட தாக்கம் இருந்தது. இருந்தாலுமே கூட மக்கள் எல்லாம் அவ்வளோ அவதிப்படுறாங்கன்னா அதுக்கு ப்ரோஆக்டிவாக ஒரு பிளானிங் வேணும், ப்ரோஆக்டிவாக அது எல்லாத்தையும் தூர்வாரி சரி பண்ணி வைக்கணும், தண்ணி போகிறதுக்கு வழிவகை பண்ணணும். அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. வெறும் விளம்பரம், ஃபோட்டோ ஷூட் அப்படி தானே போயிட்டு இருக்கு.
இன்சூரன்ஸை பற்றி கோரிக்கை வச்சுருக்காங்க சார். அந்த இன்சூரன்ஸ் வந்து நம்ம ஆட்சியில் தான் வந்து பண்ணி கொடுத்தோம். இவங்க வந்து சிபில் ஸ்கோர் கேட்குறாங்க.
விவசாயிகளுக்குன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பண்ணி கொடுத்த எல்லாமே நம்ம ஆட்சியில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ எந்த விவசாயிங்க போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எடுத்து சிபில் ஸ்கோர்லாம் வச்சிருக்காங்க? அது எவ்வளோ பெரிய தவறான ஒரு ஸ்கீம். இப்போ நார்மலாக ஒரு ஒர்க் பண்ணுறவங்களே பார்த்தீங்கன்னா சிபில் ஸ்கோர் வச்சிருக்கவங்க ஸ்டார்டிங் கொஞ்ச நாள் எல்லாம் இருக்காது. நீங்கள் லோன் கீன் எடுத்து பேன் கார்டெல்லாம் வாங்கி அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணி அதெல்லாம் இருந்தால் சிபில் ஸ்கோர் இருக்கும். விவசாயம் நிறைய பேருக்கு அக்கௌண்ட் தேங்காய்க்கார வருவாங்க, போவாங்க, காசு வாங்க, அப்படி தான் இருக்கும். ரைட். அவங்களுக்குலாம் சிபில் ஸ்கோர் வச்சு பண்ணோம்னா எதுவுமே கொடுக்க முடியாது.
பல்வேறு விவசாயிகள் வந்து எடப்பாடி ஆட்சி தான் வரணும், நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அந்த மாதிரி.
விவசாயிகள் மட்டும் இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா மாணவர்கள் வரணும்னு நினைக்கிறாங்க. ஏன் வரணும்னு நினைக்கிறாங்க? நீங்கள் லேப்டாப் கொடுக்கல, 30 வயசு கீழே கல்வி கடன் தள்ளுபடி பண்ணல. அது தாண்டி பெண்கள் வரணும்னு நினைக்கிறாங்க. ஏன் வரணும்னு நினைக்கிறாங்க? தாலிக்கு தங்கம் இல்லை, திருமண உத்தகை இல்லை. அதையும் தாண்டி முதியவர்கள் வரணும்னு நினைக்கிறாங்க. ஏன் வரணும்னு நினைக்கிறாங்க? ஓஏபி 1500 கொடுக்குறேன், நீங்கள் கொடுக்கல, 1200லேயே நிறுத்தி வச்சிருக்கீங்க. அதையும் தாண்டி அடித்தட்டு மக்கள் வரணும்னு நினைக்கிறாங்க. ஏன்? ரேஷன் கடையில் பொருள் சரியாக வரல, நியூஸில் தான் கோதுமை வருது, போனோம்னா நேரில் கோதுமை வர மாட்டேங்குது. அதை தாண்டி எல்லா விதமான தொழில் பண்ணுறவங்களும் சரி, மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் வரணும்னு நினைக்கிறாங்க. ஏன்? நீங்கள் அன்னைக்கு வந்து இபி பில்லு வேண்டாம் அது இதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு 3 தடவை ஏற்றிக்கிறீங்க. நான் 150 ரூபா கட்டிட்டு இருந்தேன் இபி பில்லு, இன்னைக்கு 450 ரூபா கட்டுறேன். என் பேக்கெட்டில் அன்னைக்கு 500 ரூபா இருந்து இன்னைக்கு 500 ரூபா தான் இருக்குது. 500 ரூபா இருந்தப்போ 150 ரூபா பில்லு கட்டுறேன், அதே 500 ரூபா இருக்கப்ப 450 ரூபா பில்லு கட்டுறேன்னா எனக்கு நஷ்டமாகும். இந்த மாதிரி பல வகையாக கேட்டகரைஸ் பண்ணலாம். இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு அதே மாதிரி தான். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் திமுக வந்ததுலேருந்து பூரா அமைச்சர்கள் தான் குறுநில மன்னர்கள் அவங்கவுங்க இடத்த வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. ரியல் எஸ்டேட்டும் பாதிக்கப்படுது. ஸோ ஆக மொத்தம் எல்லா விதத்துலையும் எல்லா சைட்லேருந்து பாதிக்கப்படுது. ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆட்சியின் மேலே அதிருப்தி. 10 வருஷம் ஆட்சி செஞ்சப்போ அதிமுக 75 சீட் ஜெயிக்கிற அளவு இருந்தது. திமுக ஆட்சி செஞ்ச என்னைக்குமே அடுத்து அவங்க எதிர்கட்சியாக இருந்தப்போ ஒன்று எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்திருக்காங்க, இல்லைன்னா ரொம்ப கம்மியாக தான் சீட் ஜெயிச்சிருக்காங்க. இந்த தடவை உறுதியாக எதிர்கட்சி இந்த அந்தஸ்தை இழப்பார்கள் என்று நான் கூறுகிறேன்.
எடப்பாடி யார் பொதுச் செயலாளர் இருந்த கட்சியோட வளர்ச்சி அப்படின்னு
ரொம்ப நல்லா இருக்கு. இளைஞர்கள் நிறைய கட்சிக்கு வராங்க, பெண்களுக்கு முக்கியத்துவம் வந்துருது. எடப்பாடி தான் முதல் முறை ஒரு பெண்ணை மாவட்ட செயலாளராக போட்டார். பெண்களை பகுதி செயலாளராக இருக்காங்க நம்ம கட்சியில். இந்த மாதிரி முக்கியத்துவம்லாம் எடப்பாடியார் தான் கொடுத்துருக்காரு. இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி கட்சியை வந்து ஏன்னா அவர் வந்து ஒரு கிளை செயலாளர் வந்து இப்போ எடப்பாடியார் வரானா வழியில் 4 கிளை செயலாளர்னா அண்ணா வணக்கண்ணான்னு சொல்லிட்டு சால்வை கொடுக்குற மாதிரி புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா இருந்தப்போ அப்படி அடித்தட்ட தொண்டனாக இருந்தவர் இன்னைக்கு இந்த காரில் போகிறலாம் அங்கே நிற்கிற தொண்டரோட வேதனை என்னன்னு அவருக்கு தெரியும். அதனால இப்போ இந்த கட்சி எப்படி வளர்க்கணுங்கிறது தெரியும். அதான் பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு பெரிய கம்பெனியோட சிஇஓ இருக்காருன்னா உடனே அந்த பையனை கொண்டு வந்து விட மாட்டாங்களாம். நீ முதல்ல ஷாப் ஃப்ளோருக்கு போ, நீ வந்து ஷாப் ஃப்ளோர் சூப்பர்வைஸ் பண்ண, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒர்க் பண்ண வச்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அப்புறமா கொண்டு வந்து ஒரு கம்பெனிக்கே அப்படிதானா. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜனநாயக இயக்கம், யார் வேணா வரலாம். எடப்பாடி என்ன சொல்ல, நாளைக்கு ஒரு ராமசாமி குப்புசாமியோட முதலமைச்சராங்களா எடப்பாடியார் காலத்துக்கு அப்புறம். அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக இயக்கம். அவர் கீழிருந்து வந்திருக்காரு. ஆனால் அவருக்கு அமோகமாக இருக்குன்னு தான் சொல்லணும்.
இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஸ்டாலின் ஒரு பயணத்தை தொடங்கியிருக்காரு, வீடு வீடாக போய் இன்னைக்கு சேர்க்கிறது. இது எப்படி எந்த அளவுக்கு அவங்க சக்ஸஸ்ஃபுல்?
அது என்னன்னு முதல்ல அவரை கேளுங்க. அவருக்கு முதல்ல அது என்னன்னு தெரியுதான்னு பார்க்கலாம். யாராவது பேப்பரில் எழுதி கொடுக்குறாங்க படிக்கிறாரு. அன்னைக்கு என்ன சிஏஏ சட்ட திருத்த மசோதாக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும்னு ஸ்டேஜில் படிக்கிறார். அப்புறம் எல்லாரும் பதறி போய் உதயநிதி எல்லாம் குபு குபுன்னு ஓடி வர்றாங்க. ஓடி வந்து அப்போ என்ன இல்லை மன்னிக்கவும் எதிர்ப்பு தெரிவிக்கணும். அப்போ சிஏஏ சட்ட மசோதா, நான் என்ன சொல்கிறேன்னா ஆதரவு எதிர்ப்புங்கிறது அது என்ன திட்டம்னு சொல்லும் போது அவருக்கு தெரியாதா? அப்போ எழுதி கொடுத்தா அப்படியே படிக்கிறார். ஓரணியில் தமிழ்நாடு என்னன்னு அவரை போய் கேளுங்க, அது ஓரணியில் தமிழ்நாடும்பார். அது தண்ணி அவர் தெரியாது. நான் வந்து ஒரு பர்சனல் அட்டாக் பண்ணணும்னு சொல்ல, அவர் பொம்மை முதல்வர் தான், அவர் கேப்பபிலிட்டி இல்லை, எழுதி கொடுக்கறத படிக்கிறார், அவ்வளோதான். அதனால தான் சொல்கிறேன், ஒரு மேடைக்கு எடப்பாடியாரை ஸ்டாலினை கொண்டு வாங்க, அரை மணி நேரம் போதும் தோல் உரித்து காமிக்கிறதுக்கு. ஸ்டாலினுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு.
இப்போ இதே மாதிரி விவசாயிகள் இங்கே வந்து நிறைய விவசாயிகள் நெசவாளர்கள் கோரிக்கை வச்சாங்க. இதே தஞ்சாவூர் டெல்டால போன வாரம் வந்து கல்லணை பகுதி வந்து திறந்து வைக்க வந்தார். அப்போ முதல்ல பல்வேறு விவசாயிகள் வந்து கோரிக்கைகளை எதிர்ப்பு தான் தெரிவிச்சாங்க. இந்த 5000 கனஅடி பத்தாது, ஒன்று அதிகமாக தண்ணி திறந்து விட்டுறாங்க, இல்லைன்னா தண்ணியே திறக்க மாட்டாங்க, கடைமடை வரலும் போகிறது கிடையாது.
கருப்பு கொடி காட்டினாங்களே.
அந்த கல்லணை கால்வாய் திட்டம்னு ஒன்று இருக்குது, அதில் வந்து ஊழல் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு விவசாயி பேட்டி கொடுத்துருக்காரு. இது எப்படி இந்த தொடர்ச்சி எப்படி?
அதாவதுங்க, சர்க்கரை சர்க்கரைன்னா இனிக்குமா? வாயில போட்டால் தான் இனிக்கும். அந்த மாதிரி விவசாய பிரச்சனை எனக்கு புரியும், நானும் ஒரு விவசாயி தான் சொன்னால் தெரியுமா? சும்மா ஃபோட்டோ ஷூட்டுக்கு வர போய் தண்ணிக்குள்ளே நின்றுட்டு தார் ரோடு போட்டு ரெட் கார்பெட் போட்டு அப்படியே நடந்துட்டு, அதுதான் ஸ்டாலினுக்கு தெரியும். ஆனால் இவர் அப்படி கிடையாது, கலப்பையை பிடிச்சி நிற்கிறவர். அதனால் அவங்க சொல்ல மட்டும்தான் செய்வாங்க, செய்ய மாட்டாங்க. நகைக்கடன் ரத்துன்னு சூற சொன்னாங்க, பூரா எல்லாத்துக்கும் பண்ணாங்களா? இல்லை. 1000 ரூபா எல்லாத்துக்கும் சொன்னாங்க, எல்லாத்துக்கும் கொடுத்தாங்களா? இல்லை. பொய் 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 அதை மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காங்க. நீட் ரத்து நாங்கள் வந்து முதல் கையெழுத்து பண்ணிடுவோம், வெக்கமான சூடு சொல்கிறேன் இருந்தால் அது இதுன்னு உதயநிதி பேசினாரு. இப்போ வெளியே வர மாட்டாரு. அத்தனை பேர் ஒன்றும் இல்லைங்க. நான் கேட்குறேன், இந்த ஆட்சி ஒரு நல்லாட்சின்னு சொல்கிறாங்க, கொஞ்சமாவது கூச்சம் நாச்சம் இருக்கிறவங்க தான் அப்படி பேசலாமா? ஒரு 14 வயசு பண்ண காலை உடைச்சு 50 வயசு ஆள் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காரு. தினம் தினம் வந்துட்டு இருக்கேன். இந்த ஒரு செய்தி வச்சு சொல்ல, கடந்த 100 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 69 மாணவிகளுக்கு மட்டும் நடந்திருக்கு. சின்ன 3.5 வயசு குழந்தை கேட்டால் பாலியல் வன்கொடுமை பண்ணதுக்கு அந்த அந்த பையன் மேலே தப்பு இல்லை, அந்த பொண்ணு எச்சு துப்புச்சுன்னு ஒரு கலெக்டர் சொல்றாரு. இதெல்லாம் ஒரு ஆட்சி, ஒரு அவல நிலை நீங்கள் நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? ஒருத்தர் சொல்றாரு, போய் அந்த பையன் 14 வயசு பையன் காணோம், போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. கேட்டக்கு உன் பையனை பெரிய கோடீஸ்வரனா காசாக கேட்க போகிறாங்க, எங்காவது ஊசிவாசி ஷோ பார்த்துட்டு இருப்போம் போய் பாருன்னு சொன்னாங்க. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு நேத்தே போயிருந்தா பரவாயில்லைங்க, இன்னைக்கு என் பையன் வந்து செத்து போயிட்டான் அப்படிங்கிறாங்க. இதுக்கு யாருங்க பொறுப்பேற்றுக்கிறது? இதை இரும்பு கரம் கொண்டு அடக்கிறதா? நான் கேட்குறேன் ஸ்டாலின், நான் கேட்குறதெல்லாம் ஒன்று தான். விடுதிகளில் சரியான பராமரிப்பில் சரியான வசதிகள் இல்லைன்னு சொல்லி மாணவிகள் வெளியே வந்து போராடுறாங்க, மாணவர்கள் வெளியே வந்து போராடுறாங்க, லா காலேஜ் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி வெளியே வந்து போராடுறாங்க. நான் கேட்குறது, ஸ்டாலினோட பேரனோ பேத்தியோ இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இடத்துல படிக்க வைப்பீங்களா? இல்லை உங்கள் மகன் நடத்துகிற ஸ்கூல் இப்படி தான் நடத்துவீங்களா? டேய், அப்போ உங்களுக்கு மக்கள்னா கவலையே இல்லை, எப்படியோ போட்டும் ஓட்டை வாங்கிட்டு வந்துடணும், எவன் எப்படி நாசமாக போனால் எனக்கு என்ன, நான் பாட்டுக்கு வருவேன், ஃபோட்டோ எடுப்பேன், வீடியோ போடுவேன், என் மகன் இருப்பான் அவரு. இப்போ நான் கேட்குறேன், சமூக நீதி இதெல்லாம் பற்றி பேசுறதுக்கு திமுக அருகதை இல்லை. சமூக நீதினா என்னங்க? பிறப்பால் ஒருத்தர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதா சமூக நீதி. அப்போ அரசியல் என்ன சமூக நீதி? பிறப்பால் ஒருத்தருக்கு பதவி கிடைக்கூடாதுன்னா அரசியல் சமூக நீதி.
உழைப்பால் பதவி கிடைக்க வேணும், அதுதான் சமூக நீதி. இப்போ உதயநிதி ஸ்டாலின் இடத்துல எத்தனையோ பேர் திமுக உழைச்சவன் இருக்கா, எதுக்கு அவர் வந்து துணை முதல்வர் வந்து உட்காந்துருக்காரு? இதுதான் சமூக நீதியா? அப்போ நீங்கள் நடத்துறது ஒரு குடும்ப கட்சி. உங்கள் குடும்பத்தில் அப்போ உதயநிதி, அடுத்து இன்பநிதி, இப்போ கலைஞர் டிவி இன்சார்ஜ் கொடுத்துட்டாங்களா, அடுத்து இன்பநிதி, அப்போ அடுத்தடுத்து வரப்போறீங்க வாழையடி வாழையா. நீங்கள் உங்களுக்கு சுற்றி ஆளுகளை வச்சுட்டு உங்கள் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக நீங்கள் ஒரு ஆட்சி நடத்தணும்னு நினைக்கிறீங்க. இது ஒரு கட்சியா? இது ஒரு கம்பெனி. அதனால திமுகவே அதிமுகவை ஒப்பிட்டே பேச முடியாது. இந்த தடவை அவங்களை அடிச்சு ஓட விட்டா அதிமுக புரட்சி தலைவர் ஆட்சி, அம்மாவின் ஆட்சி எடப்பாடி தலைமையில் வரும், மக்கள் ஆதரவு தெரிவிப்பாங்க, பல நல்ல மாற்றங்கள் வரும், மாற்றத்துக்கான ஆட்சி அது இருக்கும். அதனால தான் எடப்பாடியார் சொல்லியிருக்காரு, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்.
இப்போ திருப்பூர் அஜித்குமார் வந்து சிபிஐ விசாரணைக்கு போட்டிருக்காங்க.
அது என்னமோ பெரிய சாதனை மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. முதல்ல எடுத்தோன்னே முதல்ல என்ன சொன்னாங்க, அப்படி ஒன்று எதுவுமே நடக்காத மாதிரி இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, திமுக காரர் காரில் அவங்க வீட்டில் இருக்கவங்கள கூப்பிட்டு போனாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, ப்ரெஸ் மீட் போட்டு இந்த இன்ஃபர்மேஷனாக வெளியே வந்தோன்னே நாங்கள் பார்த்துக்கிறோம் நாங்கள். அப்புறம் கோர்ட்டில் போய் நீதிபதி கேட்டாங்க, ஒரு சாமானிய மக்கள் செத்தா உங்கள் அரசு இப்படி தான் இருக்குமா, இதுக்கெல்லாம் ஒரு அரசு தேவையான்னு கேட்டாங்க. நீதிபதி கிழிச்சு தொங்க விட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் வந்து சிபிஐக்கு மாற்றிட்டு நாங்கள் தான் சிபிஐக்கு மாற்றிட்டோமே அப்படின்னு சொன்னாங்க. இவர் தான் இரும்பு கரம் கொண்டு அடக்கும் அப்படின்னு சொன்னார். இது அந்த பையன் ஒரு 500 ரூபா என்ன திருடுனா என்னன்னு தெரியல. அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணை பற்றி நிறைய கான்ட்ரவர்ஷியல் இன்ஃபர்மேஷன் வருது, அதை வந்து அவங்க தான் விளக்கம் தெரிவிக்கணும். பட் இன்னைக்கு கேஸ் வந்து சிபிஐக்கு மாற்றிருக்கிறாங்க. பட் இது வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கேடோட நம்பர் 1 எக்ஸாம்பிள். இது என்னங்க, இது ஒன்று எக்ஸாம்பிள். இப்போ நம்ம மறதி ஒன்று வச்சு தான் திமுக வாழ்ந்துட்டு இருக்கு. ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகம் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பல்கலைக்கழகம், அந்த கேஸில் இதே மாதிரி தான் பண்ணாங்க. எஃப்ஐஆர் போனாங்க, அவங்களை காப்பாற்றி மா சுப்பிரமணி கொண்டு இருந்த அந்த ஆள் கடைசியில் எல்லா மணி கடைசியில் எடப்பாடியார் ஒரு போராட்டமாக கையில் எடுத்ததுக்கப்புறம் அந்த இஷ்யூ வந்தது. இந்த மாதிரி தினம் தினம் இஷ்யூஸ் வந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா எதுவுமே எடுக்கிறது.
இன்னைக்கு நான் விவசாயி தான், நானும் ஒரு விவசாயினர் தான். என்னோட இதுல இருந்து மனம் குளிரும் வகையில் அத்திக்கடவு திட்டம் தொடரும் 2.1 சொல்லியிருக்காரு.
எடப்பாடி அவரை போலி விவசாயின்னு ஸ்டாலின் சொன்னால் மக்களே ஸ்டாலினை திட்டுவாங்க. சேலத்து பக்கம் வந்து அவர் விவசாயி இல்லையான்னு கேட்டால் ஊருக்கே தெரியும், தமிழ்நாட்டிற்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு போலி இப்போ ஒன்றும் இல்லை, அதான் நான் சொல்கிறேன், விவசாயத்தை பற்றி 4 கேள்வி ஸ்டாலின்ட்டு கேட்கலாம், பேப்பர்லாம் பதில் சொல்ல சொல்லுங்கள். 4 மணி நேரம் பேசுவாருங்க எடப்பாடியார் விவசாயத்தை பற்றி. ஒரு பயிர் வளர்க்கிறதுலேருந்து கிராப் ரொட்டேஷன்லேருந்து என்னென்ன இது எப்படிங்கிறது. ஏன்னா அந்த மாதிரி உண்மையான விவசாயி அவர். போலி விவசாயின்னு சொல்கிறது ஸ்டாலினோட முகத்திரை என்னங்கிறது மக்களுக்கு தெரியுது, அவ்வளோதான்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.